வணக்கம்.
அவங்களுடைய டேலண்ட்டை எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணியே இந்த திட்டங்கள்லாம் இருந்தது.
நான் அம்சவேணி, ஜேசி சேலம் சுபம் சேலஞ்சுடைய பிரசிடென்ட் பேசுறேன்.
அதுக்கு ஒரு மனதார பாராட்டுகள்.
இன்னைக்கு வந்து ஒரு சாதனை நாட்கள் நம்ம குறிப்பிடணும்.
மொத்த கிளை இயக்க உறுப்பினர்கள் நிறைய பொறுப்பெடுத்திருக்கீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜேசிஐ ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல்ல ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு புதிய சாப்டர்.
இன்னைக்கு செயலாளர் வந்து நிறைய பதவி.
இந்த சாப்டர்ல முற்றிலும் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே நடத்தக்கூடிய ஜேசி சேலம் சுபம் challengers இன்னைக்கு இன்ஸ்டாலேஷன் நடந்திருக்கு. அதற்காக நாங்க வந்து ஜேசி ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனலுக்கு அண்ட் இந்தியாவுக்கும் எங்களோட ஜோன் 29 எங்க எல்லாருக்குமே நாங்க நன்றிகள் சொல்லிக்கிறோம். இதன் மூலம் பல்வகையான மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்துவதற்காகவும் அவங்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் சமூகத்தில் தனக்கான ஒரு அந்தஸ்தை கிரியேட் பண்ணுவதற்கான இந்த ஒரு முயற்சி. இதுக்காக எல்லா மக்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. The entire team, எங்களோட மதர் சாப்டர் த லாரல், அவங்க தான் எங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் எங்களோட இந்த நேரத்துல வந்து நாங்க நன்றிகள் சொல்லிக்கிறோம். அதோட பாத்தீங்கன்னா, ஜேசிஐ அப்படின்ற அந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளி மக்களை வந்து இன்னைக்கு அங்கீகரித்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டரியில இன்னைக்கு வரும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். Thank you so much. இது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே எங்களோட சாப்டர்ஸை வந்து நாங்க எக்ஸ்டென்ஷன் பண்ண போறோம். இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல எங்களோட மாற்றுத்திறனாளி கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு இந்த நேரத்துல நான் உறுதியளிச்சுக்கிறேன். இதுல வந்து கண்டிப்பா, ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எங்களுக்கு வந்து மீடியா மூலமா தான் இந்த ஒரு விழிப்புணர்வு, அதாவது மாற்றுத்திறனாளி மக்களை வந்து ஒரு அங்கீகரிக்கிற இந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து மீடியா பீப்புள் ஆகிய நீங்க தான் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பறைசாற்றணும்னு உங்ககிட்ட நான் ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர் வந்து நம்மளோட past national president Mister Karthikeyan sir and zone 29ஓட president mister Manikandan sir, எங்களோட ZPP mister Karunamirthan and Laurel சாப்டர்னுடைய president mister Dinesh sir, அவங்க எல்லாருக்குமே. அதோட பாத்தீங்கன்னா, நான் என்னோட அழைப்பை ஏற்று வந்த முன்னாள் மேயர் ரேகா பிரியதர்ஷினி அண்ட் இன்னாள் டெப்டி மேயர் சாரதா தேவி மேம் அண்ட் எல்லாருக்குமே, நான் என் அழைப்பை ஏற்று வந்த எல்லாருக்குமே எனது சிரம் தாழ்த்தி நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சகோதரி அம்சா அவர்களை வாழ்த்த வந்திருக்கின்ற நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது
இன்னைக்கான அந்த டே வந்து ஒரு ஹிஸ்டரி மொமெண்ட் அப்படின்றத நான் சொல்லணும். You all made my day. Thank you so much.
நலத்திட்ட உதவிகள் என்னென்ன கொடுத்தீங்க, எத்தனை பேர் கொடுத்தீங்க?
இன்னைக்கு வந்து நாங்க வந்து இன்னைக்கு ஒரு சாம்பிள் தான். ஏன்னா எங்களோட ஆர்கனைசேஷன் மூலம் நாங்க 15 வருஷம் எங்களை நாங்க ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு டோக்கன் ஆஃப் லவ் அப்படின்ற கான்செப்ட்ல தான் ஒண்ணு கொடுத்துருக்கோம். ஓகே, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தையல் இயந்திரமும் மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஊன்றுகோல் வழங்கியிருக்கோம். ஒரு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வாக்கர் வந்து நாங்க வழங்கியிருக்கோம்.
அடுத்ததா நம்மளோட national past president mister Karthikeyan sir பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அருமையான நாள்.
டிசைட் பண்ண ஏன் 13th அப்படிங்கிறத வந்து ஒரு டிசைட் பண்ணோம்.
இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட கிளை இயக்கங்கள் இது மாதிரி இயங்கிட்டே வருது.
சரி, நீங்கள் ஜேசிஎல்லாம் ஆகிட்டு சேரிட்டபிள்லாம் வச்சிருக்கீங்க, நீங்கள் ஆகிட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு.
அதுல முதலாவதாக இன்று JCI சேலம் சுபம் challengers அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கிளை இயக்கம் தான் இன்னைக்கு உருவாகியிருக்கு. அதோடைய பதவி ஏற்பு விழாவில் தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருக்கோம். இது ஒரு அருமையான முயற்சி. JCI Salem laurels அப்படிங்கிற கிளை இயக்கம் வந்து இதை முன்னெடுத்து இதை துவக்கியிருக்காங்க. ஒரு அருமையான நாள் இன்னைக்கு. வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க வந்து அவங்க அணுகிற விதம், அவங்களுடைய செய்த சாதனைகள், இங்க இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு தொழில் முனைவோராக இருக்காங்க. அவங்களுடைய திறமையை எப்படிலாம் நமக்கு வந்து வெளிக்கொணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த JCI அமைப்பு கொடுக்கணும். முழுக்க முழுக்க தலைமைத்துவத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்புல இவங்க எல்லாருமே இணைஞ்சதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். கண்டிப்பாக அவர்கள் மூலமாக அவங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எல்லாருக்கும் இருந்துட்டே வராங்க. உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே நமக்கு வந்து ஒதுங்குற ஒரு காலத்துல எவ்வளவு சேலஞ்சஸ் இருந்தாலும் நம்ம வெற்றியாளர்களாக வர முடியும் அப்படின்ற ஒரு பறைசாற்றும் விதமாக இவங்க எல்லாருமே நமக்கு உதாரணமா இருக்காங்க. ஸோ அதற்கு மனதார வாழ்த்துக்கள். இன்றைய தலைவி அம்சவேணி அவர்களுக்கும் அவருடைய அணிகளுக்கும் இந்த மனதார வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் மேல்மேலும் நிறைய உறுப்பினர்களை இணைத்து இந்த அமைப்பு வளர்வதற்கு ஒரு பெரிய ஒரு நாளாக இந்த நாள் அமைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு செய்கிறேன்.
மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்ககிட்ட வேற ஏதாச்சும் கோரிக்கை வச்சிருக்காங்களா, இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு?
அப்படி தனித்துவமா கோரிக்கை வைக்கல, அவங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இதை பார்க்கறாங்க. அவங்களுடைய தலைமைத்துவத்தை அதிகமாக வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த இடத்தை பார்க்கறாங்க. பப்ளிக் ஸ்பீக்கரா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை பார்க்கறாங்க. பிரசிடென்ட் பேசுறப்ப கூட சொன்னாங்க, நான் இது வரைக்கும் மைக்கு பிடிச்சி முன்னாடி பேசுனதுல ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நான் பார்க்குறேன். அதற்கான பயிற்சிகளும் நம்ம அமைப்பு கொடுத்துட்டே வருது. நிறைய இளைஞர்களை வந்து இதை உள்ள சேர்த்து அதில் அதுக்கு பேச்சு பயிற்சி கொடுத்து தலைவர் நல்ல ஒரு தலைவனாக உருவாகிறதுக்கான அனைத்து திறமைகளும் அந்த வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பை தான் அவங்க எதிர்பார்க்காங்க. சமமாக மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அவங்க எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. கண்டிப்பாக இருவரும் இணைந்து ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்குறதுக்கு, சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கான ஒரு நாளாக அமைய வேண்டும் வாழ்த்துக்கிறேன்.